Welcome to Jarajit Nethra Babynames channel.
சீதேசி வெற்றியின் தேவி போன்றவள். நியூமராலஜி எண் ஆறு. தீத்திகா நிறைந்தவள். நியூமராலஜி எண் ஆறு. ஜீயா அழகான பெண் போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. ஜீவல் நிறைந்தவள். நியூமராலஜி எண் ஏழு. ஜீவனா அழகானவள். நியூமராலஜி எண் ஆறு. ஜீவன்ஷா உயிரின் ஒரு பகுதி. நியூமராலஜி எண் ஐந்து. ஜீனல் புத்திசாலி போன்றவள். நியூமராலஜி எண் இரண்டு. ஜீனன் வெற்றியாளர். நியூமராலஜி எண் எட்டு. ஜீனா அழகானவள். நியூமராலஜி எண் எட்டு. ஜூபி மகிழ்ச்சியானவள். நியூமராலஜி எண் மூன்று. ஜூஹி மல்லிகைப்பூ போன்றவள். நியூமராலஜி எண் நான்கு. ஜெயந்திகா தேவி துர்கா போன்றவள். நியூமராலஜி எண் ஐந்து. ஜெயனிகா அழகானவள். நியூமராலஜி எண் எட்டு. ஜெனிகா கடவுளின் பரிசு. நியூமராலஜி எண் ஆறு. ஜெனிஷா கடவுளை புகழ்பவள். நியூமராலஜி எண் மூன்று. ஜென்யா உன்னதமானவள். நியூமராலஜி எண் நான்கு. ஜெஸ்மிதா மகிழ்ச்சியான முகத்துடன் இருப்பவள். நியூமராலஜி எண் ஆறு. ஜெஸ்னா வெற்றியாளர். நியூமராலஜி எண் இரண்டு. தேதஸ்ரீ ராகத்தின் பெயர். நியூமராலஜி எண் நான்கு. ஜேஷ்னா எப்பொழுதும் வெற்றி பெறுபவர். நியூமராலஜி எண் இரண்டு. ஜோஸ்வி தீவிரமானவள். நியூமராலஜி எண் ஐந்து. ஜோஸ்பிகா நம்பிக்கை கொண்டவள். நியூமராலஜி எண் எட்டு. ஜெகதா உலகத்தின் உண்மை. நியூமராலஜி எண் இரண்டு. ஜெபினா உண்மை உள்ளவள். நியூமராலஜி எண் ஆறு. ஜெயநிஷா அழகானவள். நியூமராலஜி எண் ஐந்து.
Thank you for watching this video. Please like, share and subscribe.